டேய் வாய முறா வாயில வா. ஏய் மத்தியாக சந்திர குலத்திலே திரு நாட்டு ஒன்று.
எப்பமா வாயில் தான் ஊர் வரும் அவரு. வாயில ஊர் இருக்கு.
என்ன தேனா ஹோட்டல் இருக்கு. ஏய் என்னடா என்ன கேள்றானா பிச்சுக்கா பிச்சுக்கா நீ மூச்சிங்க.
உம்மால பிச்சுக்கா பிச்சுக்கா.
அடாங்க பஞ்சு மிட்டாய்.
பிளாடி என்ன என்ன கேளு, என்ன கேளு.
ஏய் ம் ஏய் மத்தியாக சந்திர குலத்திலே
அடியும் பார்த்தால் எங்க அம்மா
ஏய் அவன் ஏய் சேகரியா, ஏய் என்னடா ஆம்பளை பொம்பளை?
அதே அடியும் அது என்ன பாட்டு பையன் உன்னை கை
ஏய் என்ன கடை வாத்தாலே அம்மா
டேய் பரம்பு
யாரு போற போறது யாரு அம்மா உங்களை அடிக்க கூடாது பார்த்தா கைதா
பாடு பக்கத்து.
யார் சொல்ல
நீங்களா அடிச்சா வலிக்காது எனக்கு.
நான் அடிச்சா ஏன்டா
ஆம்பளை அடிச்சா மட்டும்தான் வலிக்கும்.
அப்படின்னு
நீங்களா
என்ன பார்த்தா எப்படி தெரியுது? டேய் அடிச்சா சவுண்ட் வருதுடா அடிச்சா என்ன
கண்ணுக்கார பாரு,
எங்க பாரு ஏன் வாச்சா பார்த்தா ஆம்பளை மிஸ்டர் உனக்கு ஆ
அவர் தான் சொன்னாரு சோத்து பாக்கம் பீச்சில் தான்
கைதா. டேய் சரி உன்னை பார்த்து அந்த பொட்டை பையன் போனா அந்த பொட்டை
உன் மேல வந்தான் குச்சா எகுனான் ஆயிரம் மாதம் பயந்து போயிட்டான்.
ஆ குச்சா யார் அந்த பொட்டை?
என்ன அவன் அவன் எம்மந்த மாதிரி அவன் ஏன்டா பொட்ட பையன்?
அவனா எமத்த மைனா அவ்வளவு நேரம் பேசுன சரி அது அந்த வார்த்தை என்ன அண்ணா
சரியா இது அது எப்படி ஒன்று சொல்லுவேன்.
வாடா போறான்னு கூப்பிடுறா.
பொம்பளையே அப்படித்தான் சொல்ல முடியும்.
டேய்
உன்னை போய் அண்ணனா உக்காந்து காரு மூஞ்சி
வாங்கி நான் பார்த்தா சொல்லு.
வர்கீஸ் அண்ணா அண்ணன் அண்ணா அண்ணா அவங்க அண்ணன்
ஆ எவங்க நான் கால் உடச்சிருவேன்.
பட்டிய போட்டு
செத்துருவேன் நீ வா.
தடுக்குது.
சரி விடுவா. சரி ஏண்டா இப்ப அந்த பையனை கூப்பிடுறேன், யாரு பயப்படுறான்னு பாக்குறேன்.
மரியாதை போய் சொல்லு.
யார் அவனா வருவான் பாரு.
வானா வானா வர மாட்டானா, வானா வானா வர மாட்டானா, போனா போனா போக மாட்டானா.
நான் வர மாட்டேனா,
யார் பாத்தியாக சந்திர குலத்திலே திரு நாடு ஒன்று, பாண்டு மகாராஜன் இரண்டு, விதரன் ராஜன் மூன்று, மூன்று கத்தாங்களே. என் தந்தையார், என் தாயார், ஏய் யாருக்கு பிறந்து, எப்படி பிறந்து?
மூஞ்சி வெட்டிடுவேன். எவ்வளோ பேர் ரெண்டாவது கிட்ட கூடாது, அடிக்கூடாது. மொத்த மொத்தம் உனக்கு மாதிரி ஓடி போடா. ஏய் மொத்த போடா. நீ யாருக்கு பிறந்த? நல்லூருக்கு பிறந்தியா? ஜவுடாருக்கு பிறந்தியா?
ஆ
டேய்
யாரு பிறந்தன்னு என்ன கேட்கக்கூடாது, நீ கோத்தால கேட்கணும். நான் கோத்தால நான் வந்தேன், நீ பிறந்த
அதானா
அதானே.
என்ன கேட்குற? நான் யாரு, எங்க அம்மா யாரு, யாருக்கு பார்த்தானே?
கரெக்டான கேள்வி கேட்கறேன் இப்பதான்டா.
என் கோத்தா தேவடா பையன்.
சேகரே சேகரே நூத்தி ஐம்பது ரூபா தரேன், அவன் ஊருக்கு போ, நூத்தி ஐம்பது ரூபா ஆகும்.
டேய் அத அத கேட்டு அப்புறம் நான்
காலையில உங்க ஆத்தால போய் கேட்டுக்கணுமா?
தப்பு
புதுசு புதுசா பாசெல்லாம் இங்க கத்துக்கலாம் இவங்கிட்ட.
ஐயா.
அடங்க யார் சொன்னதியா?
இதெல்லாம் யார் சொல்றதுன்னு தெரியும். அக்கா சொல்லுது. அக்கா அபி அக்கா
என்னக்கா?
அபி அக்கா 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 அபி அக்கா
எந்த அக்கா
என்ன அக்கா கிட்ட பழமா கேக்குறேன்?
முடியாத பார்த்து மழங்கிட்டு பார் பாவக்கா,
வெட்டிட்டு.
பொண்ணு மூஞ்சி கத்திரிக்கா கொடுக்க வந்த பாவக்கா.
டேய் எந்த பாவக்கா?
டேய் என்ன கேட்டா? என்ன கேட்டா?
என்னடா கேட்டா?
நீ எவ்வளவு போந்தியா, நல்லவனுக்கு போந்தியா, அவனுக்காக சொல்றான்.
ஒரு நாள் என்ன நானே கேட்டுப்பேன்.
கேட்டு வர ஐயா வரேன்.
டேய் இருடா.
காலைல போய் கேளாமா?
ஐயோ வாடா வாடா போடா.
டேய் உன்னை கேட்டா வருவாய், உன்னை கேட்டா.